இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார் என்று முதல் பகுதியிலே நாம் தியானித்தோம். இரண்டாவது பகுதியிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். முதலாவது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், ஸ்திரப்படுவீர்கள். இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சாட்சியாய் வாழ்வீர்கள். ஒருவேளை சாட்சியாய் வாழ்வீர்கள் என்ற அந்த தலைப்பின் கீழே இருக்கின்ற இடத்திலே சாட்சி, பணி செய்கின்ற இடத்திலே சாட்சி, கர்த்தருடைய சபையிலே சாட்சி என்பதை நாம் தியானித்தோம். மூன்றாவதாக, கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே காணப்படும் என்பதை நாம் தியானித்தோம். கனியிலே கலாத்தியர் 5:22 நாம் வாசிக்கின்ற போது, கடந்த நாளுக்கு முந்தின நாளிலே ஆவியின் கனியோ அன்பை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு நாம் ஆவியின் கனியோ என்று சொல்லி வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த ஆவியினாலே நிறைந்திருக்கிறவர்கள், பரிசுத்த ஆவியின் வல்லமையை தரித்து கொண்டிருக்கிறவர்கள், தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை தங்களுக்குள் கொண்டு வாழுகிறவர்கள் சந்தோஷம் நிறைந்தவர்களாக வாழ்வார்களாம். ஆவியின் கனி அன்பு, இரண்டாவது சந்தோஷம். சந்தோஷம் எப்பொழுது வருகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்கும் போது நாம் சந்தோஷமாய் வாழுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் மடிந்து போவதில்லை, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சத்தமாய் மகிழ்ச்சியோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஸ்தேவான் நெருக்கப்படுகையிலே அவன் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிறைந்தபடியினாலே, he was about to death, சாவை நெருங்கிக் கொண்டிருந்த பொழுதும் ஒரு கலக்கம் இல்லாமல், பிதாவே இவர்கள் செய்கிற பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் இயேசுவுக்குள் நிலைத்திருந்து சந்தோஷமாய் வாடுகின்ற ஒரு அனுபவம், பாடுகள் என்றாலும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அனுபவம். அது மாத்திரமல்ல, 1 யோவான் 1:4 நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய விருப்பம் நம்முடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் அந்த சந்தோஷத்தில் நாம் நிலைத்திருக்கும்படிக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் ஆழமாய் வாசித்து அறிய முடியும். இன்னும் இந்த சந்தோஷம் எப்பொழுது இருக்கிறது என்றால், சத்தியத்திலே நடக்கும்போது சந்தோஷம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லுகின்ற பொழுது பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நான் வாழுகின்ற இடம் அல்லது இந்த பூலோக வாழ்க்கையிலே தேவ ராஜ்யத்திற்கு ஒப்பான அல்லது தேவ ராஜ்யத்திற்குரிய நிழலாட்டமான ஒரு அனுபவம் இந்த பூமியின் வாழ்க்கையிலே நமக்கு இருக்க வேண்டும். ஏதோ தேவனுடைய ராஜ்யம் இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று சொன்னார்களே, ஆனால் நம்பாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு ஒத்த ஒரு நிழலாட்டமான ஒரு அனுபவத்தை இப்பொழுது இந்த பூமியிலே வாழுகின்ற பொழுது, அனுபவிக்கின்ற பொழுது, அப்படிப்பட்ட ஒரு நடக்கை உங்களிடத்திலே காணப்படுகின்ற பொழுது, இங்கேயும் எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாய் இருப்பீர்கள், பரலோக வாழ்விலும் சந்தோஷமாய் இருப்பீர்கள். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்று சொன்னார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்பேனே என்றால் நான் கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்திலே காணப்பட வேண்டும். கனியிலே இரண்டாவதாக நான் சந்தோஷமாய் வாழ வேண்டும், சந்தோஷமாய் காணப்பட வேண்டும். ஒருவேளை நெருக்கத்தின் மத்தியிலும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியின் மத்தியிலும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். எனவேதான் பிலிப்பியர் 4 நாம் வாசிக்கின்ற பொழுது சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நாம் அபிஷேகம் பெற்றிருப்போமே என்றால் நான் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியோடு கூட இருக்க கற்றுக்கொண்டிருக்கிறோமா? சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? ஒருவேளை பரலோகத்தை குறித்து வேதத்திலே வாசிக்கிறாங்க, ஓயாமல் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடிக்கொண்டே இருப்பார்கள், பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை.
அந்த ஒரு அனுபவம் இங்கே நமக்குள்ளே காணப்படுகிறதா? சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியினால், உம்முடைய தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரால் என்னை நிரப்பும் என்று கேட்போம். நிரப்புவார். உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.